பத்திரிகைகளுக்கு வணக்கம். என் பேர் அப்துல் ரஹ்மான். மேல் விஷயத்துல இருக்கிறேன். சோகார் ஸ்ட்ரீட்ல bjp ல இருக்க உறுப்பினராக இருக்கிறேன். இன்னைக்கு இருக்க எங்க ராணிப்பேட்டை தொகுதிக்கு வேலூர் இப்ராஹிம் சார் வந்திருந்தாரு. அது இருக்க எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. வீட்டுக்கு வந்து இருக்க வீட்டை வீட்டை பார்த்து என்னை பார்த்து போறதுக்காக வந்தாரு. மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துல இருக்க எங்க வீட்டுக்கு பக்கத்துல ஆக்கிரமிப்பு செஞ்சு இருக்கிறது இருக்க ஒரு புகாரா கொடுத்திருக்கேன். அந்த புகாரா இருக்க சார்கிட்ட இருக்க சப்மிட் பண்ண காமிச்சேன். அது விஷயமா இருக்க பார்த்தாரு. பார்த்துட்டு இருக்க சரி விவோ பார்க்கலாம் சந்திக்கலாம்னு சொல்லி இருக்க விவோ ஆபீஸ்க்கு வந்தோம். விவோ ஆபீஸ்க்கு வந்தா இருக்க விவோ இல்ல, வெளியில போயிருந்தது. அதனால இருக்க பக்கத்துல இருக்க டீ கடையில இருக்க வெயிட்டிங் வெயிட் பண்ணிருந்தோம். அப்ப இருக்க எதிர்க்கு dmk இது ஊர்ல இருக்க அரசு கும்பல் எல்லாம் வந்து இருக்க சார எங்களை எல்லாம் இருக்க எதுக்காக நீங்க இங்க வந்திருக்காங்க, சார் எதுக்காக எதுக்காக இருக்க விசாரம் வந்திருக்காரு, நீ எதுக்காக இருக்க bjp ல சேர்ந்து இருக்கிறேன்னு சொல்லி இருக்க என்னையும் சார் ரொம்ப மிரட்டி மிரட்டி இருக்க அராஜகம் பண்ணிட்டு ஒரு ஐம்பது நூறு பேர்கிட்ட வந்துட்டாங்க. அது சம்பந்தமா இருக்க நம்ம ரத்னகிரி காவல் நிலையத்துக்கு புகார் கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். சார் வாங்கி வச்சிருக்காரு புகார். சிஎஸ்ஆர் இருக்க ஈவினிங் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு.
பலர் ஆக்கிரமிப்பு செய்திருக்கிறார்கள். அது சம்பந்தமாக வருவாய்த்துறையில் முறையிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் இன்றைக்கு விஓ அலுவலகத்திற்கு வந்தோம்.
அவரிடத்துல கோரிக்கைகளை வைப்பதற்கு வரக்கூடிய நேரத்தில் மேல் விசாரத்தில் இருக்கிற அடிப்படைவாத பயங்கரவாத சக்திகள் திமுகவுடைய தூண்டுதலின் பேரில் எங்களை தாக்குவதற்கும் மேல் விசாரத்திற்குள் பாஜக நிர்வாகிகள் வரக்கூடாது என்று வன்முறையை ஏற்படுத்தும் விதமாக அவர்கள் தொடர்ந்து அச்சுறுத்தி சாலையை மறித்து எங்களை தாக்க முற்படுகிறார்கள். காவல்துறை தடுத்தாலும் காவல்துறையை தாண்டி இந்த தாக்குதலை நடத்துவதற்கு முயற்சி செய்கிறார்கள். இன்னைக்கு நான் இந்த மாதிரி பிரஸ் மீட் கொடுக்கிறேன். இப்ப நீங்க பாத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இங்க கூட வந்து உங்க கட்சியில் இணைந்த நிர்வாகிகளை மிரட்டுகிறார்கள், தாக்க முனைகிறார்கள் என்றால் இப்ப காவல்துறையே வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிற அவலம் இந்த ராணிப்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஜனநாயக ரீதியாக கட்சி பணி செய்யக்கூடிய எங்களை தடுக்கிற அல்லது மிரட்டுகிற இந்த வன்முறையாளர்களை உடனடியாக கைது செய்ய வேண்டும். பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்திருக்கிற இஸ்லாமியர்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க வேண்டும். காவல்துறையில் சம்பந்தமா நாங்க புகார் அளிக்க போறோம். காவல்துறையினரை பொறுத்தவரை பாஜக நிர்வாகிகளை தான் மிரட்டுகிறார்களே தவிர யார் வன்முறையை செய்கிறார்களோ, பேட்டி கொடுக்கும் போது கூட வந்து அடிக்கிறதுக்கு யார் வராங்களோ அவர்களை வேடிக்கை பார்க்கிறது, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறது எவ்வளவு பெரிய மோசமான நிலை. அதனால் நாங்கள் மிக தெளிவாக சொல்கிறோம், தேர்தல் வரும் வரை தேசப்பணியையும் மக்களுக்கான தொண்டுவையும் நாங்கள் தொடர்ந்து செய்வோம். பிரதமருடைய நலத்திட்டங்கள் இஸ்லாமியர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டியது எங்களுடைய கடமை. அதை நாங்கள் திரும்ப திரும்ப செய்வோம். அதை தடுக்கிற எந்த தீய சக்தியாக இருந்தாலும், எந்த அடிப்படைவாத சக்தியாக இருந்தாலும் நெஞ்சுறுதியோடு எதிர்த்து நிற்போம் என்பதை நாங்கள் சொல்லி.